நான்.
மொழிபெயர்ப்பாளர்களுக்கு தமிழ் சூழல்ல ஒரு அங்கீகாரம் இருக்கா?
யாருக்குமே வந்து நம்மளுடைய சந்தோஷத்தையோ துயரத்தையோ கேட்குறதுக்கு வந்து நேரமே கிடையாது. அப்போ நம்ம பேப்பரில் இறக்கி வச்சோன்னு சொன்னால் நமக்கு ஒரு மன ஆறுதல் வருமே அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்தது தான். பட் ஆரம்ப கால கவிதைகள்லாம் பார்க்கும்போது எனக்குமே இப்போ சிரிப்பாக தான் இருக்குது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். OH இலக்கியத்துக்காக நாம் சந்திக்கும் படைப்பாளி கவிஞர் மொழிபெயர்ப்பாளர் திருமதி பத்மஜா நாராயணன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன் புத்தன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ உங்களுடைய அந்த எழுத்து ஆர்வம் எப்படி, நீங்கள் கல்லூரி பருவத்தில் எப்படி எழுத தொடங்குனீங்க, அதை பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்லுங்க.
நான் எழுத்து ஆர்வங்கிறதுக்கு முன்னாடி நான் வாசிப்பு ஆர்வம் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் ஃபேமிலிலேயே எல்லாரும் ரொம்ப நல்லா வாசிப்பாங்க. எங்கள் பாட்டி முதற்கொண்டு எப்பவும் தினமும் ஏதாவது படிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு வாசிக்கிற ஒரு ஆர்வம் வந்து ரொம்ப இருந்தது. ஸ்கூல் டேஸில் வந்து ஆங்கில புத்தகங்கள் வாசிக்கிறது, வீட்டில் வந்து வார இதழ்களும் அந்த சமயத்தில் கிடைச்ச புத்தகங்கள், ராணிமுத்து மாதிரியான புத்தகங்கள், அப்போவே
அது ஒரு 80ஸ்ன்னு சொல்லாமல் 70ஸா நீங்கள்? 70s, ஆமாம் ஆமாம், 70ஸ்ல.
70ஸ்லேயே அது மாதிரியான புத்தகங்கள்லாம் வாசிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் எங்கள் அப்பா வந்து கல்வி அதிகாரியாக இருந்ததுனால வருஷா வருஷம் லைப்ரரிஸ்க்கு புத்தகங்கள் வாங்குவாங்க, அவங்க ஸ்கூல்ஸ்க்கு வாங்குவாங்க. அதனால் லைப்ரரிக்கு நல்ல ஆக்சஸ் இருந்தது. பலவிதமான புஸ்தகங்கள்லாம் வாசிக்கும்போது இயற்கையாகவே நம்ம வந்து எழுதணும் அப்படின்னு சின்ன வயசில் வந்து டீச்சர்ஸ்க்கு கவிதைகள்லாம் எழுதி கொடுத்த அனுபவங்கள்லாம் இருக்குது. காலேஜ் டேஸில் வந்து எழுதினேன், நிறைய எழுதுவேன். ஆனால் அந்த காலத்தில் வந்து பெண்கள் எழுதுறது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த ரொம்ப விருப்பம் இல்லாமல் இருந்தது.
இல்லை, எழுதுனாலும் அதை வெளிப்படுத்துறதுக்கான ஊடகங்கள் கிடையாது.
இல்லை, ஊடகங்கள் இல்லை. அப்படி ஊடகங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்து பத்திரிகைகள் மட்டும்தான்.
பத்திரிகைகள் தான் இருக்கும்.
அதனால் வந்து அதுக்கு ரொம்ப ஒரு எழுதுறதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லைன்னே சொல்லலாம். பட் வாசிப்பு வந்து எப்போவுமே நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பர்சனல் லாஸ்னால எதால் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு வெண்ட்டு, ஒரு பர்சனல் லாஸ்க்கு வந்து வெண்ட் எப்படி இருக்க முடியும்? ஏன்னா யாருக்குமே வந்து நம்மளுடைய சந்தோஷத்தையோ துயரத்தையோ கேட்குறதுக்கு வந்து நேரமே கிடையாது. அப்போ நம்ம பேப்பரில் இறக்கி வச்சோன்னு சொன்னால் நமக்கு ஒரு மன ஆறுதல் வருமே அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்தது தான். அந்த காலத்தில் ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடின்னு சொல்லலாம். ஆமாம், அப்போது 2004 அதில் பிளாகுன்னு ஒன்று வந்தது.
அதுதான் கேட்கலாம்னு நினச்சேன். இந்த வலைப்புல தான் பத்மஜா நாராயணனுங்கிற பேர் வந்து வெளியில் அறிமுகமாகுது.
ஆமாம், பத்மா, என்னுடைய பேர் வந்து பத்மா. காகித ஓடம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய பிளாகோட பேர். ஆனாலும் அதில் ஒரு தைரியமாக ஒன்று போட்டேன், கவிழாத காகித ஓடம். ஸோ காகித ஓடமாகத்தான் இந்த வாழ்க்கை இருந்தால் கூட அது வந்து அந்த அலைகளை எதிர்கொண்டு எப்பவும் கவிழாமல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனத்திடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேரை வச்சேன்.
அது எந்த ஆண்டு? அது சென்னைக்கு வந்த பிறகு நீங்க?
2006-7 அது மாதிரி. இல்லை, அது காரைக்காலில் இருக்கும் பொழுதே நான் நிறைய எழுத ஆரம்பித்தேன். பட் ஆரம்ப கால கவிதைகள்லாம் பார்க்கும்போது எனக்குமே இப்போ சிரிப்பாக தான் இருக்குது. அதான் புலம்பல் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் நிறைய வாசிப்பு, இலக்கிய வாசிப்புகள் வந்து பிளாகர் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்னும் இலக்கிய வாசிப்பு, தீவிர இலக்கியம் அதெல்லாம் பற்றி நம்ம வந்து இன்னும் வாசிக்கும்போது நம்மளுடைய எழுத்து நடையும் நம்ம சமப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு.
இல்லை, இப்போ மற்ற நூல்களை படிக்கும்போது, கவிதை நூல்கள், மற்ற தீவிர அந்த இலக்கிய படைப்புகளை படிக்கும்போது உங்களோட எழுத்து பற்றிய ஒரு இது இருக்குல்ல, மதிப்பீடு, அது உங்களுக்கு உருவானுச்சா?
ம்.
நம்ம என்ன மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு?
சரி. அது வந்து இப்போ கூட நம்ம திருப்பி போய் நான் என்னுடைய எழுத்துக்களை வாசிக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் என்ன சொல்லணுன்னா, ரொம்ப மிக சாதாரணமான ஒரு போயட் மாதிரி தான், நான் ஒரு கவிஞர் மாதிரி தான் எழுதிட்டு இருந்திருக்கேன். பட் வந்து வாசிப்பு பலப்படுத்தும் போது புதிய நவீன கவிதைகளை பற்றியெல்லாம் படிக்கும்போது, முக்கியமாக நான் சொல்லணுன்னா ஆதிரன் போன்றவங்கெல்லாம் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ அவர் சொல்லி நிறையா கவிதைகள்லாம் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய எழுத்து வந்து செம்மப்பட்டது. அது வந்து நான் உணர்றேன். என்னுடைய முதல் கவிதை தொகுப்பான மலைப்பாதையில் நடந்த வெளிச்சம், அதில் பார்க்கும்போது சில கவிதைகள் பரவாயில்லை பரவாயில்லை அப்படின்னு நான் மனசில் எனக்கே தோணும்.
அப்படின்னு பாஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், பரவாயில்லை, நான் வந்து ரொம்ப மோசமாகவும் எழுதலை, நம்ம சிறந்த இலக்கியவாதி அப்படிங்கிற சொல்கிற மாதிரியும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, நம்ம வந்து அந்த அளவுக்கு மோசமாக எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு கவிதைகள் வந்து சில காலமாக, ஏன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் கவிதைகள் வந்து அந்த தருணத்தில் வந்து எழுத வேண்டியது. அது ஒரு கவிதை தருணம்னு ஒன்று இருக்குது. சும்மா வார்த்தை விளையாட்டுக்காக கவிதை எழுதுறதுல எனக்கு ஒப்புதலே கிடையாது. அப்போது நம்ம வந்து ரொம்ப பிஸியாக, வாழ்க்கையில் பிஸியாக ஆக என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் அந்த தருணம் நமக்கு வாய்க்க மாட்டேங்குது.
நம்ம இழக்கிறோம் அதை.
அந்த தருணம் வாய்க்க மாட்டேங்குது. இந்த தருணம் வாய்க்கும்போது தான் நம்மளால் எழுத முடியும் அப்படிங்கிறதுனால ஆஃப் லேட் ஒரு 3 வருஷமாக நான் எந்த கவிதையுமே எழுதவே இல்லை. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பாகவும் இருக்குது. அந்த தருணத்துக்கு நம்ம திரும்பி போகணுன்னு கூட நான் நினைக்கிறேன்.
வங்கி பணியில இருந்துக்கிட்டு எழுத்துல எப்படி அதுல ஈடுபட முடிஞ்சுது? அதுக்கான நேரம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது எப்படிங்க நம்ம சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குறோம், மற்றது சினிமா பார்க்க நேரம் ஒதுக்குறோம். அது சொன்ன மாதிரி வாசிப்பு அப்படிங்கிறது வந்து என்னோடய உயிர் மூச்சு. ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு 50 பக்கமாவது இல்லை மேக்ஸிமம் மினிமம் 20 பக்கமாவது ஆங்கிலத்திலேயோ தமிழிலோ வாசிக்காமல் நான் இருக்கவே மாட்டேன். அதனால் வாசிப்பு வந்து எப்போ பாரு இருந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த வாசிப்புனால நம்மளுக்கு உந்தப்பட்டு நம்ம ஏதாவது ஒரு எழுதுகிறோம். சில சமயம் வந்து நம்ம படிக்கிற கவிதை புஸ்தகங்களே வந்து நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதுக்கு உதாரணமாக நான் என்ன சொல்லலாம்னு சொன்னால் விருட்சம் இதழ்கள் எல்லாம் சொல்லலாம். நான் ஒரு கலெக்ஷன் ஆஃப் விருட்சம் இதழ்கள் வச்சுருக்கேன்.
அதுலயும் எழுதியிருக்கீங்களா விருட்சத்துல?
விருட்சத்தில் நான் வந்து எழுதியிருக்கேன். அதை வாசிக்கும்போது இந்த காலத்து பெரிய கவிஞர்கள் ஆரம்ப காலத்து கவிஞர்களாக இருந்திருக்காங்க.
அவங்க எழுதுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். டக்குன்னு நம்ம ஏதாவது எழுதுவோம்.
இப்போ நீங்கள் வாசிப்புன்னு அடிக்கடி சொல்கிறீங்க, தொடங்கும் போதே வாசிப்பில் தான் தொடங்குறீங்க, எழுதுறதை பற்றி பேசுகிறத விட. அப்போ வாசித்த புத்தகங்களில் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக உங்களுக்கு இருந்த சில புத்தகங்கள் 1, 2.
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா புக்ஸும் நமக்கு ஏதாவது ஒரு இம்பேக்டை வந்து செய்யத்தான் செய்யுது. புக்கு இல்லாமல் ஒரு சின்ன பேப்பரில் ஒரு செய்தி கூட நமக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்லுது, இல்லை அது நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்குது. இந்த ஆனால் சின்ன வயசில் நம்ம ஏதாவது படிக்கிறோம் பாருங்களேன், அது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்து அளவிடற்கரியதுன்னு சொல்லலாம். வாசிப்பில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து வாசிப்பின்பம், அந்த லாங்குவேஜோட சந்தோஷம், நமக்கு அந்த மொழியை ரசிக்கிறது, ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், அதனுடைய செழுமையையும் அது வந்து அவங்க எப்படி அதை டிஸ்கிரைப் பண்ணுறாங்கங்க படிக்கும்போது ஒரு பக்கத்தை படிச்சுட்டு நம்ம அப்படியே அதை மெய்மறந்து உட்காந்துருப்போம்.
அந்த மொழியை வந்து ரசிக்கிறது, நடை,
அது அந்த வாசிப்பு இன்பம் ஒன்று. அடுத்தது அந்த கண்டென்ட். அந்த கண்டென்ட் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய விஷயம். நம்ம சின்ன வயசுலேருந்தே நான் வந்து இந்த லே மிசரபிள்னு ஒரு புக் இருக்குது, ஜான் வால்ஜான் எழுதின ஃப்ரெஞ்சில் ஏழைப்படும் பாடு, லே மிசரபிள் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஃப்ரெஞ்சில் லே மிசராபிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏழை படும்பாடு.
8th படிக்கும்போது 9th படிக்கும்போதோ அந்த புஸ்தகத்தை வந்து எங்கள் அப்பாவோட ஸ்கூல் இதுலேருந்து படித்தேன். அந்த புஸ்தகம் ஏற்படுத்திய தாக்கம் இன்னி வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல. ஏன்னா நான் என்ன சொல்லணும், காலாகாலம் வந்து வரும்போது அதில் உள்ள ஒரு ஒரு கேரக்டரோடு நான் வந்து என்னை ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் அந்த ஜான் வால்ஜானோட பொண்ணு ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த பொண்ணு தான் நானும் அப்படின்லாம் நினச்சிப்பேன். ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட்டு நான் அந்த அளவுக்குலாம் கஷ்டப்படலை இல்லை, இருந்தாலும் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு இதை மாறும்போது நாம் அவங்கள மாதிரி தான் இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என்னை ரொம்ப பாதித்த புஸ்தகம் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால் இந்த ஏழைப்படும் பாடான லே மிசராபிள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.